பார்த்து பார்த்து இவங்களை கூட்டிட்டு வரதான் இவ்வளோ கஷ்டம். என்ன பண்றது பாருங்க, வெயிலா இருக்குது. இவ்வளவு தூரம் நடந்து போகணும். Hi friends, hi hi. வெயில்னா வெயில், பயங்கர வெயில். இந்த பாருங்க எங்க குட்டிமா ஹாய் சொல்ற தங்கம். ஹாய், ஹலோ, என்ன லஞ்சு சாப்பிட்டாச்சா? அதை கேட்க மறந்துட்டே போன வீடியோல, கோச்சுக்காதீங்க. தங்கம் கீழே பார்த்து, கீழே பார்த்து. ம் என்ன வீவ்ஸே நம்மளது போக மாட்டேங்குது வீடியோஸ். கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் பாருங்க எல்லாரும். ம் வாமா, இன்னும் போகணுமா ரெண்டு கிலோமீட்டர்? வாங்க வாங்க. ஐயோப்பா மூச்சு வாங்குது. வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் லஞ்சு சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டேன். வேற என்ன கேட்கணும்? நல்லா இருக்கீங்களா? என்னால ஒண்ணுமே பேச மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க.